இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. தலைப்பு கேட்டாலே நமக்கு ஒரு ஆச்சரியம் வரும். அவன் பிச்சைக்காரன், ஆனா இப்போ கோடீஸ்வரன். ஒரு பிச்சைக்காரன் எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? பணம், பதவி, படிப்பு எதுவுமே இல்லாத ஒருத்தன் எப்படி இவ்ளோ பெரிய உயரத்துக்கு போயிருக்க முடியும்? எல்லாமே தலைவிதி, அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு உட்காராம தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தா சாதாரண ஒரு பிச்சைக்காரனால கூட கோடீஸ்வரன் ஆக முடியும்னு நிரூபிச்ச ஒருத்தனோட கதை தான் இது. இது வெறும் கட்டுக்கதை இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல பாடங்களை சொல்லப் போற ஒரு கதை இது. இது வெறும் கட்டுக்கதை இல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல பாடங்களை சொல்லப் போற ஒரு கதை. இதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்க மனசை கொடுங்க. நிச்சயம் இது உங்க வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம கதையோட ஹீரோ பேரு செந்தில். அவனுக்கு சொந்த வீடு கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது, ஏன் சொந்தம்னு சொல்லிக்க ஒரு ஊரு கூட கிடையாது. அவன் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில ஒரு பெரிய சிக்னல் கிட்ட இருக்கிற ஒரு வேப்ப மரத்தடி தான். ஆனா மத்த பிச்சைக்காரங்க மாதிரி இல்லாம செந்தில் எப்பவும் சுத்தபத்தமா இருப்பான். அழுக்கு பிடிச்ச சட்டையில கூட ஒரு நேர்த்தி இருக்கும். பிச்சை கேட்கும்போது கூட, ஐயா பசியா இருக்கு, ஒரு பத்து ரூபாய் கொடுங்கன்னு மரியாதையா கேட்பான். யாராவது திட்டுனாலும் அமைதியா தலைய தொங்க போட்டுட்டு நகர்ந்துடுவான். மத்த பிச்சைக்காரங்களுக்கு மத்தியில செந்தில் கொல்ல வித்தியாசமானவன். அவன் எப்பவும் கையில ஒரு பழைய நோட்டு புத்தகம் வச்சிருப்பான். சிக்னல்ல வண்டி நிக்கும்போது அங்க வர்ற பஸ்ஸு, காரு, லாரி, அதுல எழுதியிருக்கிற கம்பெனி பேரு, கடை பேரு, விளம்பர வாசகம் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சு அந்த பழைய நோட்டு புத்தகத்துல எழுதி வச்சிருப்பான். சும்மா இருக்கிற நேரத்துல அந்த பேர்களை பல தடவை படிச்சு மனப்பாடம் பண்ணிக்குவான். ஒரு பிச்சைக்காரனுக்கு இதெல்லாம் எதுக்குன்னு மத்தவங்க கேலி பண்ணுவாங்க. ஆனா செந்தில் அவங்க கிட்ட எதுவும் பேச மாட்டான். அமைதியா தன்னோட வேலையை மட்டும் பாப்பான். ஒரு நாள் வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. செந்திலுக்கு பசிக்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு அவனுக்கு பிச்சையும் பெருசா கிடைக்கல. களைப்பா ஒரு நடைபாதையில உட்கார்ந்திருந்தான். அப்ப அவனோட நோட்டு புத்தகத்தை புரட்டி பார்த்தான். அந்த புத்தகத்துல நூத்துக்கணக்கான கம்பெனிகளின் பேர் இருந்துச்சு. அவன் மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு. இந்த கம்பெனி பேரெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? எல்லாரும் உழைச்சுதானே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நாம ஏன் சும்மா பிச்சை எடுக்கணும்? அப்போ செந்தில் ஒரு விஷயத்த கவனிச்சான். அந்த பாதையில போற எல்லா மனுஷங்களும் அவசரமா ஓட்டமா போயிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் நேரம்தான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அப்போ செந்திலோட மண்டைக்குள்ள ஒரு பளிச்சுன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அடுத்த நாள் காலையில செந்தில் பிச்சை எடுக்க போகல. அவன் ஒரு பழைய கடையில இருந்து கிழிஞ்சு போன ஒரு கேலண்டர் தாள் எடுத்து அதுல பெரிய எழுத்துக்கள்ல ஒரு வாசகத்தை எழுதினான். உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துங்கள். ஒரு ரூபாய்க்கு ஒரு நிமிட கதை கேட்டுச் செல்லுங்கள்.
அவன் பிச்சை எடுத்த அதே சிக்னல் கிட்ட போய் அந்த பலகையை வச்சுட்டு உக்காந்தான். மக்கள் அவனை ரொம்ப வினோதமா பார்த்தாங்க. ஒரு பிச்சைக்காரன் கதைய ஒரு ரூபாய்க்கு விக்கிறானா? ஒரு இளைஞன்கிட்ட வந்து, என்னப்பா இது புதுசா இருக்கே, என்ன கதை சொல்லுவன்னு கேட்டான். செந்திலுடனே, ஐயா, உங்களுக்கு ஒரு நிமிடத்துல ஒரு கதை சொல்றேன். அதுல ஒரு நல்ல பாடம் இருக்கும். உங்க ஒரு நிமிஷம் வீணாகாது. விருப்பம் இருந்தா ஒரு ரூபா கொடுங்கன்னு பணிவா சொன்னான். அவன் பேச்சுல ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்க, அந்த இளைஞன் ஒரு ரூபா கொடுத்துட்டு சரி சொல்லுன்னு சொன்னான். செந்தில் உடனே ஒரு நிமிடத்துக்குள்ள ஒரு கதை சொல்லி முடிச்சான். அந்த இளைஞனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அட, உண்மையிலே நல்லா இருந்துச்சுப்பா, உனக்கு எப்படி கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம பேச தெரியுதேன்னு கேட்டான். நான் பிச்சை எடுக்கிற இடத்துல தினமும் நூற்றுக்கணக்கான பேச்சை கேட்டு பழகிட்டான் ஐயா. அப்புறம் நான் எழுதின கம்பெனி பேர்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு வெற்றி கதை இருக்கும்னு எனக்கு தெரியும்னு செந்தில் சொன்னான். அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க செந்தில் கிட்ட நிறைய பேர் கதை கேட்டாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா சேர்ந்து அவன்கிட்ட ஐம்பது ரூபா சேர்ந்தது. இது ஒரு நாள் பிச்சை எடுக்கிறத விட அதிகம். அவனுடைய இந்த புது பிசினஸ் மெல்ல மெல்ல பிரபலமாக ஆரம்பிச்சது. செந்தில் தன்னோட வருமானத்தை அப்படியே செலவு பண்ணல. அதுல ஒரு பகுதிக்கு தினமும் செய்தித்தாள் வாங்க ஆரம்பிச்சான். மற்ற பகுதிக்கு நல்ல தமிழ் புத்தகங்களை வாங்கி படிச்சான். தன்னோட பேச்சுல புது புது வார்த்தைகளையும் கருத்துகளையும் சேர்க்க ஆரம்பிச்சான். ஒரு ரூபாய் கதை கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு ரூபாய் கதை, அஞ்சு ரூபாய் கதைன்னு வளர்ந்தது. அவன் சொல்ற கதைகள்ல இருந்து உத்வேகம் கிடைக்குதுன்னு நிறைய பேர் அவன்கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. செந்திலுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். பிச்சை எடுக்கிறவனுக்கும் வியாபாரம் செய்யறவனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். பிச்சை எடுக்கிறவன் எதையும் கொடுக்காம வாங்குறான். வியாபாரம் செய்யறவன் ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு வாங்குறான். செந்தில் தன்னோட அறிவையும் நல்ல பேச்சையும் கொடுத்து பணம் வாங்க ஆரம்பிச்சான். சில மாசங்களுக்கு அப்புறம் செந்திலோட பேச்சுல இருந்த நம்பிக்கையும் புது புது ஐடியாக்களும் ஒரு பெரிய பிசினஸ்மேன் கண்ணுல பட்டுச்சு. அந்த பிசினஸ்மேன் ஒரு பெரிய விளம்பர நிறுவனம் நடத்துறவரு. அவர் செந்தில கூப்பிட்டு, தம்பி, நீ சொல்ற கதைகள்ல எவ்வளவு யோசனை இருக்கு தெரியுமா? உனக்கு நல்ல விளம்பர வாசகங்கள் எழுத தெரியுமா நீ கேட்டாரு. செந்தில் பயப்படல. ஐயா, நான் பிச்சை எடுக்கிற இடத்துல இருந்து நூற்றுக்கணக்கான கம்பெனியோட விளம்பர வாசகங்களை என் மனசுல பதிச்சு வச்சிருக்கேன். அதை விட புதுசா ஈர்க்கிற மாதிரி என்னால எழுத முடியும்னு செந்தில் சொன்னான். அந்த பிசினஸ்மேன் செந்திலுக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்தாரு. செந்தில் அவரோட கம்பெனிக்காக ஒரு புதுமையான விளம்பர வாசகத்தை எழுதி கொடுத்தான். அந்த விளம்பரம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. இங்கிருந்து செந்திலோட வாழ்க்கை பயணம் ஒரு புயல் வேகத்துல மாறுச்சு. செந்திலோட புத்திசாலித்தனமும் வேலையில இருந்த ஈடுபாடும் அந்த பிசினஸ்மேனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் செந்தில தன்னோட விளம்பர நிறுவனத்துல உதவியாளரா வேலைக்கு சேர்த்தாரு. செந்தில் விடாம உழைச்சான். கம்ப்யூட்டர் கத்துக்கிட்டான். சந்தை நிலவரத்தை படிக்க ஆரம்பிச்சான். ஒரு பிச்சைக்காரனா இருந்த செந்தில் இப்போ சந்தைப்படுத்துதல்ல ஒரு வல்லுனரா மாறினான். சில வருஷங்களுக்கு அப்புறம் செந்திலோட அதே பிசினஸ்மேனோட உதவியோட செந்தில் தன்னோட சொந்த விளம்பர நிறுவனத்தை ஆரம்பிச்சான்.
இன்னைக்கு பழைய சிக்னல்ல கதை வித்துட்டு இருந்த செந்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவன் ஆரம்பிச்ச விளம்பர நிறுவனம் இன்னைக்கு நாட்டிலேயே பெரிய நிறுவனங்கள்ல ஒன்னா இருக்கு. அவனோட கார் தினமும் அந்த சிக்னலை கடந்து போகும். இப்போ அவன் சிக்னல்ல பிச்சை எடுக்கிறவனை பார்த்தா சும்மா போக மாட்டான். அவன்கிட்ட பேசி அவனோட கனவுகளை பத்தி விசாரிச்சு அவங்களுக்கும் புது வழிய புரிய வைப்பான். செந்திலோட கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சூழ்நிலை ஒரு தடை இல்ல. நீங்க எங்க இருக்கீங்க, எப்படி இருக்கீங்கங்கிறது முக்கியம் இல்ல. உங்களோட எண்ணம் எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். செந்தில் தான் பிச்சை எடுத்த ரகத்தையே ஒரு பயிற்சி பட்டறையா மாத்திக்கிட்டான். அவன் கத்துக்கிட்ட கம்பெனி பேரும் கதை சொல்லும் திறமையும் தான் அவனோட முதல் முதலீடு. கொடு, அப்புறம் வாங்கு. சும்மா பிச்சை கேட்டுட்டு இருந்தவன் மத்தவங்களுக்கு மதிப்புள்ள ஒரு விஷயத்த, அதாவது கதை, அதை கொடுத்துட்டு பணம் வாங்க ஆரம்பிச்சதும் அவனோட வாழ்க்கை மாறிடுச்சு. ஆக வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரன் ஆகணும்னா முதல்ல உங்களோட புத்தியையும் திறமையையும் வளர்த்துக்கோங்க. மத்தவங்களுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு யோசிங்க. அப்போ அந்த பிச்சைக்காரன் ஒரு நாள் நிச்சயம் கோடீஸ்வரன் ஆவான். நன்றி.